அனைவருக்கும் காலை வணக்கம். டிசம்பர் ஐந்து உலக மண் தினம். மண்வளை மண்வளம் பா பாதுகாப்போம், மக்கள் நலம் பெருக்குவோம். மண்ணில் பயிருக்கு எந்த பயிர் போட்டாலும் சரி, உணவுப் பயிர்கள், காய்கறிகள் எல்லாம் போட்டாலும் மிகுந்த விஷமுள்ள பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் இரசாயன மரங்க மருந்துகளையும் தான் நம்ம தெளிக்கிறோம். யூரியா, டிஏபி, பொட்டாஷியம் இப்படி இயற்கை உரங்கள்னு சொல்ல போடாமல், உரங்களை போட்டால் தான் விளையிறதுங்கிறதுனால அதை போட்டு, பூச்சிக்கொல்லி மருந்துகள் ஹெவி பாய்சனாக இருக்கிறத போட்டு, இந்த மண் வந்து இயற்கையாக கொடுத்த ஒரு வரப்பிரசாதம், இயற்கை அன்னை பூமி கொடுத்தது. அதை வந்து மலடாக்க வேண்டாம்னு கேட்டுக்கிறேன். எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ குறைங்கோ. வேப்ப மரம் இருக்குது நமக்கு, நம்மளோட பரம்பரையான நமக்கு ஒரு சொத்து வேப்ப மரம், வேப்ப கசப்பு, வேப்பெண்ணெயை உபயோகப்படுத்துங்கோ. மற்றும் இயற்கையான அதுக்கு என்னென்ன போட முடியுமோ போட்டு பூச்சிக்கொல்லி மருந்துகள் எல்லாம் குறைச்சி மண்ணின் மண்ணை மலடாக்காமல் மலர்ந்த முகத்தோடு இருக்க செய்ய வேண்டியது நம்மளுடைய தலையாய கடமை. உலக மண் தினமான இன்று டிசம்பர் ஐந்தாம் தேதி என்னுடைய வேண்டுதலையும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். விவசாயம் பெருகணும். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல்லுயரும், நெல்லுயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான், கோன் வாழ்ந்தால் குடி வாழ்வான்னு அந்த காலத்தில் பாடியிருக்கா அவை பெருமா ஔவை சீமாட்டின்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட அந்த உழவு தொழிலையும் விவசாயத்தையும் காய்கறி பயிர்கள் இருக்கும்போதும் கூடியமான வரை ஒவ்வொருவரும் அதுக்கு முயற்சி எடுத்துக்கணும். நன்னாளிலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். குறை நிறைகள் இருந்தால் மன்னிக்கணும். நம்ம எல்லாரும் விவசாய குடும்பத்தை ஒரு காலத்து விவசாயம் செஞ்சவ தான், காலக்கிரமத்தில் மாறி போயிடுச்சே வழிய. அதனால் விவசாயிக்கு உறுதுணையாக இருப்போம். மண் வளம் பாதுகாப்போம். மண்ணலை மண்ணை மலடாக்கும் இயற்கை செயற்கை மருந்துகளையும் செயற்கை மருந்துகளையும் மருந்து கொல்லி பூஞ்சான கொல்லி மருந்துகளையும் தவிர்க்க முயற்சிப்போம். தொண்ணூறு சதவீதம் குறைக்க முயற்சிப்போம் இந்த நாளில். நன்றி. Ramaswamy from Kumbakonam. குற்றம் குறை இருந்தால் மன்னிக்கவும்.